சதுரங்க விளையாட்டை தமிழ் பள்ளி மாணவர்களிடையே ஊக்குவிக்கும் வகையில் பேராக் மாநில அளவிலான சதுரங்க போட்டி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அன்றைய தினம் காலை மணி 8க்கு தொடங்கிய இப்போட்டி மாலை மணி 5க்கு நிறைவுற்றது. சக்கரவியூகம் 1.0 என்ற தலைப்பில் பேராக் ஆயர் தாவார் தமிழ் பள்ளி மண்டபத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் மாநிலத்தின் எட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த மொத்தம் 212 மாணவர்கள் கலந்து கொண்டதாக ஏற்பாட்டு குழு தலைவர் கவியரசு முனுசாமி தெரிவித்தார். முதல் முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்நிகழ்ச்சியில் நான்கு மாறுபட்ட பிரிவுகளில் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். மொத்தம் ஆறு சுற்றுகளாக இப்போட்டி நடத்தப்பட்டது. ஒவ்வொரு பிரிவுகளிலும் முதல் நிலையிலிருந்து 10ஆம் நிலை வரையில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். அதை தவிர்த்து 7, 8, 10, 11 வயது மாணவர்களுக்கும் இப்போட்டியில் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன என்று ஏற்பாட்டு குழு தலைவர் கவியரசு முனுசாமி தெரிவித்தார். தமது தரப்பு ஏற்பாடு செய்திருந்தாலும் பள்ளி நிர்வாகம், பெற்றோர் ஆசிரியர் சங்கம், முன்னாள் மாணவர் சங்கம் ஆகியோர் பல்வேறு வகைகளில் பேராதரவு வழங்கியிருந்ததாகவும் கவியரசு கூறினார். ஏற்பாட்டு குழுவினரின் முயற்சியும் பயிற்சியும் மாணவர்களின் இலைமறை காயான திறமையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்ததாக பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் தனசேகரன் ரங்கநாதன் தெரிவித்தார். கல்வி புறப்பாடு நடவடிக்கைக்கு அப்பாற்பட்டு உள்ளரங்கு விளையாட்டுகளிலும் மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று ஏற்பாட்டாளர்கள் மேற்கொண்ட முயற்சிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக ஆயர் தாவார் தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் டி.டி. நாராயணன் தெரிவித்தார். இதனிடையே இப்போட்டியில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்ட பெருவாஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ ங்கா கூ ஹாம் மாணவர்களின் திறமைகளை பாராட்டி கணிசமான நிதியுதவியை வழங்குவதாகவும் உறுதியளித்தார். மேலும் வருங்காலத்தில் பள்ளிக்கு தேவையான சதுரங்க விளையாட்டு தொடர்புடைய பொருட்களை வாங்கி தருவதாகவும் அவர் அறிவித்தார்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நான் கவியரசு முனுசாமி, ஆயர் தாவார் தமிழ் பள்ளி ஆசிரியர். இந்த போட்டி வந்து ஏறக்குறைய ஒரு மாத காலத்துக்கு முன்பதாகவே நம்ம பிளான் பண்ணி அதற்கான கூகுள் ஃபாரம் மற்றும் சான்றிதழ் இது எல்லாத்தையுமே தயார் செய்து மாணவர்கள் வந்து பதிவையும் கூகுள் ஃபாரத்தின் மூலமா எடுத்து, ஸோ ஒரு மாத காலம் முன்பதாகவே ப்ரிப்பேர் பண்ணி ஏறக்குறைய மாணவர்களுக்கு வந்து 64 பரிசுகள் தயார் செய்து இந்த போட்டியை வந்து இன்னைக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கோம். 39 பள்ளிகள்ல இருந்து 212 மாணவர்கள் இந்த போட்டியில கலந்து கொண்டாங்க.
பேராவிலிருந்து ஏறக்குறைய ஏழு மாவட்டங்களிலும் வெளி மாநிலத்திலிருந்து ஒரு மாணவர் அந்த போட்டியில கலந்துக்கிட்டாங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான போட்டிகளை மஞ்சோங் மாவட்டத்திலும் நம் பள்ளிகளிலும் நடத்துறதா நம்ம.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.